இரண்டாவதாக யாசின் முனா. சஹீஹ் முஸ்லிம் ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள சஹீஹ் முஸ்லிம் முழுமையான தொகுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு அருமையான தொகுப்பு, ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய, கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு அவசியமான ஒரு நூல். அடுத்ததாக மூன்றாவதாக முகமது ஜாசிம். இரண்டாவது பரிசை நான்கு பேர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். அதுல முதலாவதாக பட்டாரியர் புதுத்தெருவை சார்ந்த எம் கே பஷீர் அவர்களுடைய மகன் முகமது மஹபூப். ரியாது சாலிஹீன் என்ற ஒரு அருமையான ஹதீஸ் தொகுப்பு, சஹீஹ் முஸ்லிமுடைய முதலாவது பாகம், நபித்தோழியர் வரலாறு என்ற அந்த மூன்று நூல்கள் பயனுள்ள நூல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக வெள்ளாடிச்சுவை சார்ந்த சகோதரர் ரசாக்குடைய மகன் ஜின்னா. அடுத்ததாக பறக்கையோடு ஜாஃபர் அலி அவருடைய மகன் அஃப்லா. அடுத்ததாக பறக்கை ரோட்டை சார்ந்த சகோதரர் ஃபாரூக் அவருடைய மனைவி உம்மு அப்துல் ஹாதி. அடுத்ததாக மூன்றாவது பரிசு வையாலி வீதியை சார்ந்த சகோதரர் இஸ்மாயில் அவருடைய மனைவி ஃபர்சானா பெறுகிறார். இந்த பரிசினுடைய பள்ளிவாசல் தலைவர் தைகா சாஹிப் அவர்கள் வழங்குவார்.
இவருடைய பரிசை பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லை, போட்டி போட யாரும் இல்லை என்ற காரணத்தினால அவருக்குரிய பரிசு தொகையை அவர் முழுமையாக பெறுகிறார். மார்க்க அறிவை வளர்க்கின்ற நோக்கில் நடத்தப்பட்ட இந்த போட்டியில் பங்கெடுத்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் துஆக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மென்மேலும் இது போன்ற ஆர்வத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்குள்ளே பெருகச் செய்வானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.